பெருமாள் போய் கமலவல்லி, உறையூர் கமலவல்லி தாயாருடைய அந்த அங்க போயிட்டு ரெண்டு நாள் இருந்து சேர்த்தியில இருந்துட்டு வருவார். வரும்பொழுது இங்க ரங்கநாயகி தாயார் கொடுத்த மோதிரத்தை தொலைத்து விட்டதாக ஒரு பாவலா பண்ணி உண்மையில அவர் அந்த மோதிரத்தை கமலவல்லி தாயாருக்கு கொடுத்திருப்பாருன்னு வச்சுக்கலாம். வர வழியில ஏன் இந்த மோதிரம் காணும், எல்லாரும் தேடுங்கடான்னு சொன்னா அந்த காலத்துல தண்ணி இருக்குமா, ஜல்லடை கொண்டு வந்து வீட்டுல இருந்து அந்த தண்ணி அப்படி சரிப்பாங்களாம். ஒரு சா இதுக்கு தான். இப்போ தண்ணி இல்லாத போது மணலை கூட சலிப்பாங்களாம். கிடைக்கல அப்படின்னு சுவாமிகிட்ட வந்து சொல்வாளாம். தாயார் வந்து படி தாண்டி வரமாட்டா ரங்கநாயகி தாயார். அங்க அங்க நின்னுட்டு இருப்பா. அவர் வராருங்கிறதுக்கு முன்னால எல்லாரும் விஷயத்தை வந்து சொல்லிடுவா. இந்த மாதிரி அவர் உறையூருக்கு போனார், கமலவல்லி தாயாரோட இருந்தார். இந்த பாரு மோதிரத்தெல்லாம் தொலைச்சிட்டேன் அப்படிங்கிறார். அவ எல்லாரும் தேடினா நீ கொடுத்த மோதிரம் இதெல்லாம் தாயார் காதுல விழுமா. அவ கதவை சாத்திடுவா. பெருமாள் அங்கேயே நிப்பார். அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு லேசா திறந்து பாப்பா, அவர் உள்ள வர பாப்பார், திருப்பி கதவை சாத்துவா. அப்புறம் என்ன பண்ணுவார், பல்லக்குல ஒரு துணியை போட்டு மூடிண்டு எல்லாரும் பூனை மாதிரி மெல்ல போங்கடா அப்படின்னு சொல்லுவாராம். சோ அந்த மாதிரி வரும்பொழுது அந்த பல்லக்குல மூடி போட்டுண்டு உள்ள பெருமாள் இருப்பாராம். சண்டை நடக்கிறது யாரானு சமரசம் பண்ணணும் அப்படிங்கிற பொழுது நம்மாழ்வார் வந்து அந்த பல்லக்கு திரைய விலக்கிட்டு பார்த்தா ஒரு பிஞ்சு போன மாலை, அப்படி உடையெல்லாம் கலைஞ்சிருக்கும் அவருக்கு. அவர் வந்து என்ன சுவாமி திருக்கோலம்னு இந்த மாதிரி அவங்கேருந்து எனக்கு பூ பழம் எல்லாத்தையும் என் மேல போட்டு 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 பாரு நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்வாராம். இப்ப இவர் இங்கேருந்து வந்து தாயார்கிட்ட சொல்வாராம், இது நியாயமா தாயே? நம்மாழ்வார் வந்து கேட்கிற பொழுது இந்த தொண்டு குலத்தார் ஒண்ணு சொல்லுவா, பண்டாரிகள் ஒண்ணு சொல்லுவா, சுவாமி பேசுறாப்ல உங்களுடைய கண்கள் ஏன் சிவந்திருக்கிறது அப்படின்னு கேட்பாளாம். கேட்டாக்க நான் ராத்திரி பூரா கண் விழித்து இந்த இந்த உலக மக்கள் எல்லாரும் என்னுடைய குழந்தைகள் எல்லாரும் க்ஷேமமா இருக்காளான்னு பார்த்துட்டு வந்தேன், பாரு தூக்கமே இல்லை, அதனால கண்ணு செவந்து போச்சு. அப்ப ரங்கநாயகி தாயார் அதான் எல்லாம் இல்ல இல்ல நீங்க கமலவல்லி தாயாரோட போய் இருந்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு, சரி உங்களுடைய மாலையெல்லாம் கலைஞ்சு கிடக்கே ஏன் அப்படின்னு கேட்டாக்க, நான் குதிரையில போறேன்னா பாரு என் தலை கலைஞ்சு போச்சு, என் மாலையில இருக்கிற ரோஜா பூ எல்லாம் உதிர்ந்து போச்சு, அது ஏன் உனக்கு புரியல? சரி உங்களுடைய ஆடையின் மீது இந்த மஞ்சள் பொடி என்ன அப்படின்னு கேட்பாளாம். அது தேவர்கள் எல்லாரும் என் மீது அப்படியே கூட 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 கூடையா பூவை கொட்டுறாளா, அதுல இருக்கிற மகரந்தம் அது அப்படியே மஞ்சளா என் மேல விழுந்திருக்கு பாரு, நீ எல்லாத்தையும் தப்பா ஏன் எடுத்துக்கிற அப்படின்னு சொன்னபோது, இல்ல இல்ல உங்களுக்கு தலை கலைஞ்சிருக்கு, கண்ணு செவந்திருக்கு, நான் நம்பவே மாட்டேன், நீங்க எங்கேயோ போயிட்டு வந்திருக்கேன், நீங்க உள்ளவே வரக்கூடாதுன்னு சொல்லி கதவை மூடிடுவாளாம்.